தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.
மதிமுக கொடி கட்டவில்லை. நாங்கள் கொடிகளை கட்டாமல் என்ன வேணுங்க உங்களுக்கு? என்ன வேணும்? இல்லை, என்ன வேணும்னு கேட்டேன். அப்போ கோஷம் போட்டுட்டு நாங்கள் முழக்கம் வெயிலில் இல்லை நிற்கிறாங்களே, நீங்கள் இங்கே சம்பாஷணை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி கேட்கும்? செய்யுங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு, பல மாதங்களுக்கு பிறகு இப்படி ஒலிபெருக்கிக்கு முன்னாலே வந்து போராட்டத்திற்கு அழைப்பு கொடுத்து குரல் கொடுப்பது இந்த வைகோவின் வழக்கம் என்பதை அனைவரும் அறிவார்கள். இடைப்பட்ட காலத்தில் எனக்கு ஏற்பட்ட ஒரு விபத்தினாலே நான் 3 மாத காலமாக எங்கும் செல்ல இயலாமல் வீட்டிலேயே ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தேன். இந்த ஆர்ப்பாட்டத்தை சொன்னபோது இதற்கு நான் வருகிறேன், வட சென்னையில் தானே நடக்கிறது, வங்கிக்கு பக்கத்திலே தானே நடக்கிறது, கப்பலோட்டிய தமிழனுடைய சிலை இருக்கின்ற அந்த தெருவில் தானே நடக்கிறது, நான் வருகிறேன் என்றேன். நல்ல ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்கென்று ஒரு நிதிநிலை அறிக்கையை தயாரித்த பொழுது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய தேவைகளை, இளைஞர்களின் தேவைகளை, குறிப்பாக நம்முடைய தாய்மார்களினுடைய தேவைகளை நிறைவேற்றுகின்ற விதத்திலே ஒரு அருமையான நிதிநிலை அறிக்கையை வழங்கினார். பேருந்திலே செல்லுகிற மாணவ செல்வங்கள் மாதம் 1000 ரூபாய் பெற்றுக்கொள்வதற்கும் ஏற்பாடு செய்தார். நேற்றைக்கு முன்தினம் உலகத்திலே உள்ள பல நாடுகளினுடைய முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு நம்முடைய முதலமைச்சர் ஏற்பாடு செய்து அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார் என்பதால் அவருடைய முயற்சிகள் வெல்க, அவருடைய முயற்சிகள் வாழ்க என்று நான் இந்த நேரத்திலே உங்கள் மத்தியில் இந்த கூட்டத்தில் சொல்லுவதிலே பெருமைப்படுகிறேன். அதே போலத்தான் இங்கே நமக்கு எவ்வளவு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் நினைக்கிறாரோ அதற்கு நேர் மாறாக தமிழகத்தை வஞ்சிப்பதற்கு மத்தியிலே ஆளுகிற நரேந்திர மோடி அரசு முயலுகிறது. எதிலும் இப்பொழுது நிதிநிலை அறிக்கை போட்டார்களே, 37,500 கோடி ரூபாய் நமக்கு வேண்டும் என்று முதலமைச்சர் எழுத்து மூலமாகவும் வாய்மொழி மூலமாகவும் எம்பிக்கள் மூலமாகவும் பிரதமரை வேண்டிக் கொண்டார். ஆனால் ஒரு ரூபாய் கூட ஒதுக்கவில்லை என்பதும், பீகாரிலே அவர்களுக்கு இடையிலே ஆதரவு போய்விட்டது. இப்பொழுது நிதிஷ்குமார் அவர்கள் பக்கம் சேர்ந்த பிறகு பீகாருக்கு 37,500 கோடி ரூபாய் மத்திய அரசு ஒதுக்கீடு செய்திருக்கிறது. தெலுங்கு தேசம் ஆந்திர பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் அவர் முதலிலே எதிர்த்தார். தேர்தலிலே படுதோல்வி அடைந்த பிறகு அவர் நரேந்திர மோடியை ஆதரிக்கிறேன் என்று சந்திரபாபு நாயுடு குரல் கொடுத்தார். அவர்களுக்கு 15,000 கோடி நரேந்திர மோடி அரசு ஆந்திர மாநிலத்துக்கு அனுமதித்திருக்கிறது. இது ஓரவஞ்சகம் தானே? ஒரு கண்ணிலே சுண்ணாம்பு, ஒரு கண்ணிலே வெண்ணெய் என்ற பழமொழிக்கு பொருத்தம் தானே? அதை போலவே இவர்கள் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒன்றிய அரசு 50% நிதி தர வேண்டும். தமிழ்நாடு அரசு தனது நிதியில் 12,000 கோடி ஒதுக்கீடு செய்துவிட்டது. ஆனால் நரேந்திர மோடி அரசு இதற்கு ஒரு பைசா கூட நமக்கு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கவில்லை என்பதும், இந்த பிரச்சனை கட்சி பிரச்சனை அல்ல. ஆங்காங்கே இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு சொல்கிறேன், இது நம் தாயகத்தினுடைய உரிமை பிரச்சனை, நம் தமிழகத்தினுடைய உரிமை போர் பிரச்சனை. நாம் இங்கே 20 அனிதா உட்பட 20 பேர் நீட் தேர்வை எதிர்த்து தங்களை தாங்களே மாய்த்து கொண்டு உயிரை தந்தார்கள். இந்த 20 பேருடைய உயிர்களை பறித்தவைக்கு மத்திய அரசு ஒரு கொலைகார அரசு, வஞ்சகம் செய்கின்ற அரசு, அநீதி விளைவிக்கின்ற அரசு. அதே போலத்தான் அவர்கள் உணவு மானியத்துக்கு 7,000 கோடி ஒதுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் உரமானியம் வெட்டப்பட்டு விட்டது, உணவு மானியம் வெட்டப்பட்டு விட்டது. இங்கே நீட் ஒன்றிய நுழைவு தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று இங்கே திரண்டிருக்கிறோம். மருத்துவ படிப்புகளுக்கு நீட் முறையிலேதான் நுழைவுத் தேர்வு வரும் என்று சொல்லுகிற அகந்தை கொண்ட நரேந்திர மோடி அரசை இந்த போராட்ட குழு வருகை தந்திருக்கின்ற சகோதரிகள், தோழர்கள் அனைவரும் நரேந்திர மோடியினுடைய முயற்சி ஒழிக என்று குரல் எழுப்ப வேண்டும். சொல்லுங்க.
தமிழர்களை வஞ்சிக்கும் நரேந்திர மோடி, நரேந்திர மோடி, நரேந்திர மோடி, தமிழர்களை வஞ்சிக்கும் நரேந்திர மோடி, நரேந்திர மோடி கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
அவர்கள் அது மட்டுமல்ல, அனிதா உட்பட 20 மாணவர்களினுடைய உயிரை பறித்தது மட்டுமல்ல, மருத்துவ துறையிலே எந்த படிப்பானாலும் நீட் தேர்வு வேண்டும் என்று சொல்லக்கூடிய துணிச்சல் இங்கே சிலருக்கு இருக்கிறது. 20 உயிர்களும் ஒரு கட்சியின் உயிர்களா? 20 பேரும் ஒரு கட்சியை சேர்ந்தவர்களா? இல்லை. அவர்கள் நீதிக்காக தங்கள் உயிரை தந்தார்கள். தமிழகத்தினுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக தங்கள் உயிரை தந்தார்கள். ஆகவே மேகதாட்டு அணை கட்ட நாங்கள் முற்பட்டு விட்டோம், எவரும் தடுக்க முடியாது என்று கர்நாடகத்தினுடைய இந்நாள் முன்னாள் முதலமைச்சர்களும் அமைச்சர் பெருமக்களும் தினந்தோறும் அறிக்கை விடுகிறார்கள். டெல்லிக்கு செல்லுகிறார்கள், மேகதாட்டு அணைக்கு அனுமதி கொடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். இதிலே இருக்கக்கூடிய ரகசிய சதித்திட்டம் என்ன தெரியுமா? 2012ஆம் வருடத்தில் இந்த சதித்திட்டத்தை எதிர்த்து கிருஷ்ணகிரியில் என்னுடைய தலைமையில் 2000 தோழர்களை திரட்டி நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், போர்ப்பாட்டம் நடத்தினோம். அப்பொழுது மேகதாட்டு அணை என்ற ஒரு அணையை கட்டப்போகிறார்கள். அந்த அணையை கட்டிவிட்டால் 48 TMC தண்ணீரை தேக்கிக் கொள்வார்கள். இங்கே கபினியிலிருந்தும் நமக்கு தண்ணீர் வராது, கிருஷ்ணராஜ சாகரிலிருந்தும் நமக்கு தண்ணீர் வராது, பிலிகுண்டுலுவுக்கும் தண்ணீர் வராது. 15 மாவட்டங்களுக்கு குடிநீர் இருக்காது. 15 லட்சம் நெற்பயிர் விளையாமலே போகும். அதை விதைத்தாலும் சரி ஊன்றினாலும் சரி அது முளை விட்டு கிளம்பாமலே போகும். அதனுடைய விளைவாக எத்தியோப்பியாவை போல தமிழகம் ஆளாகும். இதை நான் ஊர் ஊராக போய் சொன்னேன். 2015 டிசம்பர் 7ஆம் தேதி கர்நாடகத்தைச் சேர்ந்த மத்திய அமைச்சருடைய வீட்டில் 2 நாட்கள் ஒரு சதித்திட்டம் கூட்டம் நடந்தது. சதி கூட்டம் 2 நாள் நடந்தது. அதில் கன்னட மாநிலத்தைச் சேர்ந்த அத்தனை கட்சி எம்பிக்களும் கலந்து கொண்டார்கள், அத்தனை கட்சி மந்திரிகளும் கலந்து கொண்டார்கள். நாம் மேகதாட்டு அணையை கட்டுவோம், மத்திய அரசு இதை தடுக்காது என்று சொல்லிவிட்டு பிரகாஷ் ஜவடேகர் தான் சுற்றுச்சூழல் அமைச்சர், அவர் முதலே கலந்து கொண்டார். வெட்கம் கேட்டவர், நம்ம சுற்றுச்சூழல் அமைச்சரே அதற்கு விளக்கம் தருவார் என்று இவர்கள் சொன்னவுடன் அவர் எழுந்து, நாங்கள் எழுத்து மூலமாக உங்களுக்கு அனுமதி தரமாட்டோம், ஆனால் நீங்கள் அணையை கட்டிக்கொள்ளுங்கள், உங்களை நாங்கள் தடுக்கப் போவதில்லை என்ற பச்சை துரோகத்தை 8 கோடி தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டிலே வாழ்கிற தமிழர்களுக்கு மன்னிக்க முடியாத துரோகத்தை அங்கே செய்தார்கள். இதை பத்திரிகையிலே, இந்து பத்திரிகையிலே முதல் பக்கத்திலே இந்த செய்தி வந்தது. உடனடியாக 3 மாவட்டங்களிலே சுற்றுப்பயணம் என்று அறிவித்தேன். காலை 8 மணிக்கு தொடங்கி இரவு 10 மணி வரையிலும் ஏராளமான வாகனங்கள், எந்த வாகனத்திலும் கொடி கட்டவில்லை, மதிமுக கொடி கட்டவில்லை. நாங்கள் கொடிகளை கட்டாமல், என்ன வேணுங்க உங்களுக்கு, என்ன வேணும்? இல்லை என்ன வேணும்னு கேட்டேன். அப்போ கோஷம் போட்டுட்டு நாங்கள் முழக்கம் வெயிலில் இல்லை நிற்கிறாங்களே, நீங்கள் இங்கே சம்பாஷணை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி கேட்கும்? செய்யுங்க. அன்பு தோழர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அத்தனை மாவட்டங்களுக்கும் செல்வதென்று முதல் 3 மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து 30 நாட்கள் நான் சுற்றுப்பயணம் அமைத்ததோடு காவிரி பாதுகாப்பு இயக்கம் என்ற அமைப்பை உருவாக்கி 180 அமைப்புகள் அதிலே உறுப்பினர்களாகி ஒவ்வொரு ஊரிலும் காலை முதல் இரவு வரை இந்த மேகதாட்டு அணையும் அதை போல அவர்கள் கொண்டு வருகின்ற விஷவாயு கேஸ் விளக்கு திட்டங்களும் தஞ்சை மாவட்டத்தை, திருவாரூர் மாவட்டத்தை, நாகை மாவட்டத்தை, கடலூர் மாவட்டத்தை, ராமநாதபுரம் மாவட்டத்தை, அரியலூர் மாவட்டத்தை, பெரம்பலூர் மாவட்டத்தை அவர்கள் மயான பூமியாக்கி விடுவார்கள். நிரந்தரமாக நமக்கு தீர்வே கிடைக்காது. அதன் பின்னர் கூச்சல் போட்டு பிரயோஜனம் இல்லை. அவன் அணை கட்டி முடித்ததற்கு பிறகு அணையை எதிர்த்து கூச்சல் போட்டு பயனில்லை. அவன் இராணுவத்தையும் கொண்டு வந்து அங்கே வைத்துக் கொண்டு அந்த அணையை பாதுகாப்பான். ஆக அணை கட்ட விடக்கூடாது. அதிலே திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் உறுதியாக இருக்கிறார். நம்முடைய அமைச்சரவை அதிலே உறுதியாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழலில் இங்கே பங்குச்சந்தை ஊழல் அது இப்பொழுது பிரச்சனையாகி இருக்கிறது. ஹிண்டன்பர்க் அறிக்கை கொடுத்தது செபி நிறுவனத்தை நடத்துகின்றவர்களுக்காக. ஆகவே நம்மை பொறுத்தமட்டிலே நியாயம் கிடைக்க வேண்டும். செபி நிறுவனத்தின் மீது பழியை போட்டுவிட்டு எங்களை வஞ்சிக்க கூடாது. ஆகவே நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தமிழகத்தை வாழ வைப்பதற்கான திட்டங்களை அறிவித்து அதற்கான நிதியையும் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நான் மாநில அரசை பாராட்டுகிறேன். அவர்களுக்கு பக்கபலமாக தோழமை கட்சிகள் அனைவரும் நாங்கள் ஒரு சேர அணிவகுத்து நிற்போம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்கத்தினுடைய காவல் அரணாக திகழ்கிற இயக்கம். நம்முடைய முதல்வர் அறிவிக்கின்ற அறிவிப்புகளுக்கு எந்த எதிர்ப்பு எப்பக்கம் இருந்து வந்து புகுந்தாலும் அதை அங்கேயே தடுத்து தகர்க்கக்கூடிய வல்லமை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கு உண்டு என்பதை இங்கே நான் தெரிவித்து, மத்திய அரசின் ஓர வஞ்சகம் ஒழியட்டும், தமிழகத்தை காப்பாற்ற திராவிட மாடல் அரசுக்கு நாளும் ஆதரவு பெருகட்டும், வலிமை வளரட்டும் என்று கூறி இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன்.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் 9953541711.